நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினனை அப்பனை ஒப்ப சிவலோகநாயகன் சேவடிக்கேள் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் வருவார் உலகில்.
கொங்கையின் செங்குங்குமம் போதும் பொடியணிமார் குமமன்று புண்ணியார் போற்றி சைப்ப மாறுமயனும் அறியான் அறியந்து வந்தென் மன்னத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
திருச்சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் பிரான் மாலுக்கு காண்டு பல்லாண்டு கூறுதுமே.
தானே தாள போனகமும் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டற்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
குழலொளியாலொளி கூத்தொழியே தோழி குழலளவும் விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மலவிடையாட்கு வழி வழியாளாய் மலவிடையாட்கு வழி வழியாளாய் மனம் செய் குடி பிறந்த யாரோடும் பல அடியாரோடும் குடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
ஆரார் வந்தார் அமரர் குழாள் நாராயணனோடு.
ரதமானது புறப்படுவதற்கு இன்னும் சொற்ப நேரம் இருக்கின்றது. இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த நிகழ்விலே இந்த திருப்பல்லாண்டு முன்னொரு காலத்திலே அங்கே இந்தியாவிலே அங்கே தேர் ஓடாமல் நின்றது. அந்த தேரை ஓடுவது திருவாரூரிலே இந்த தேர் அங்கே திருப்பல்லாண்டு பாடி ஓட விடப்பட்ட செய்திகளை நாங்கள் புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது திருப்பல்லாண்டு மிக அருமையாக நம்முடைய ஆலய சுற்றுப்பிரகாரத்திலே சுற்றாடலில் வாழ்கின்ற அடியவர்களாலே இசைக்கப்பட்டது. அவர்களுக்கும் நாங்கள் அம்பிகையின் திருவருள் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு இப்பொழுது அங்கே தேர் புறப்படுவதற்கு தயாராகிய வண்ணம் இருக்கின்ற அற்புதமான வேளை அங்கே தேங்காய்கள் உடைக்கப்படுகின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அல்லவா? இந்த தேங்காய்களை சிதறு தேங்காயாக உடைத்து மிக பவ்யமாக அதனை உடைக்க வேண்டும். எனவே ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற அந்த மும்மலங்களுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கியதாக இந்த தேங்காய்கள் காணப்படுகின்றன. அங்கே வலிமையானதாக இந்த தேங்காயினுடைய சிரட்டை காணப்படுகின்றது. எனவே அங்கே ஆணவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிரட்டை அங்கே உடைக்கப்படும். அதற்கு அப்பால் இளநீர் வெண்பருப்பு காணப்படுகின்றது. ஆகவே அங்கே கன்மம் மாயை என்ற இடங்களை எல்லாம் நீக்கி அதை இறைவனுடன் ஒன்றிக்கின்ற ஒரு கைங்கரியத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது இந்த தேங்காய் உடைத்தல் தொடர்பாக என்னுடன் வந்திருக்கும் ஈழத்தின் பிரபல
உள்ளாக ஒரு வெண்மையான பருப்பு இருக்கும். அந்த தேங்காயுடைய தத்துவம் என்னவென்று கேட்டால், ஆணவம் கன்மம் மாயை என்ற தொடர்புகள் எல்லாம் உடைந்து நாங்கள் இப்பொழுது இந்த அம்பிகையுடைய அந்த அருட்பிரவாகத்திலே மூழ்கி திளைப்பதற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக இப்பொழுது அடியார் பெருமக்கள் அங்கே அந்த தேரை இழுப்பதற்காக அங்கே வடம் பிடித்து கொண்டிருக்கின்ற அந்த அருமையான காட்சியை, அற்புதமான காட்சியை நாங்கள் இங்கே கண்டு கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து செய்திகள் தருவதற்காக உங்கள் தங்கவாதி கனகராஜா. ஆம், தேர்ந்து கொள்ளுதல், அதாவது இந்த மகோத்சவ காலத்திலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே மிகச் சிறப்பு வாய்ந்தது தேர் திருவிழா. இது மிகச் சிறப்பாக ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுகின்ற விழாவாகும். ஆனால் எல்லா விழாக்களிலும் மகிழ்ச்சிக்குரியது தீர்த்த உற்சவமாகும். ஏனெனில் தீர்த்த உற்சவத்தை மையமாக வைத்துத்தான் ஆலயங்களிலே விழாக்களை எடுக்கிறார்கள். 10 நாள், 15 நாள், 25 விழாக்களில் அங்கே ஆடி அமாவாசை மற்றும் தெய்வீக கடாட்சமாக அங்கே தெய்வீக புருஷர்களை எல்லாம் வைத்து ஆலய வீதிகளில் இழுத்து வரப்படுவது மரபாகும். ஆகவே தேர் திருவிழா ஒரு சிறப்பு வாய்ந்தது. அங்கே சமூகத்தில் உள்ள அத்தனை மக்களும் கலந்து கொள்வார்கள். ஏழை பணக்காரன், அங்கே வயோதிபர்கள், இளைஞர்கள், யுவதிகளும் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த ஆலயத்திலே தேர் திருவிழாவிலே நாங்கள் காணலாம். அங்கே சாதி மத வேறுபாடுகள் இன்றி எல்லா சமூகத்தவர்களும் அன்பாகவும் பண்பாகவும் ஒருங்கிணைந்து வாழ வழிகாட்டுகின்ற ஒரு நிகழ்வு இந்த ரத உற்சவம். ரதம் என்பது ஒரு கருவி. அதாவது பஞ்ச வேத்தியங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இந்த விழாக்கள் மகோத்சவ ஆணவம் கன்மமாய் என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களை நீக்குவதற்காக இப்பொழுது அம்பிகை தேரிலே புறப்பட தயாராகிய இப்பொழுது தேர் வடத்தை பிடித்து வந்து இழுத்து வருகின்ற அற்புதமான காட்சி. இதோ தேர் தேர்ந்து கொள்ளுதல். அதாவது ஒரு மாணவன் ஒரு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் கற்று கற்று ஆண்டின் இறுதியிலே பரீட்சையிலே தேர்வது போல ஆன்மாக்களாகிய நாங்களும் 365 நாட்களும் ஆலயத்துக்கு வந்து அந்த வடத்தை பிடித்து இழுப்பதில் இன்னும் ஒரு சிறப்பு காணப்படுகின்றது. அதாவது தேர்வடத்தை பிடிக்கின்ற எவருக்கும் அங்கே மறு உலகத்துக்கு செல்கின்ற பொழுது அங்கே தேவர்கள், அங்கே பூதகணங்கள் எல்லாம் இந்த செல்லுகின்ற ஆன்மாவை தேரிலே பிடித்து அமர்த்தி இழுத்து செல்வதாக சில புராணங்களிலே கர்ண பரம்பரை கதைகளாக நமது முன்னோர்களாலே சொல்லப்படுகின்ற இந்த விடயத்தை நீங்கள் மனதிலே 3 2 1 என்று ஆலயங்களிலே உள்ள வசதிகளுக்கு ஏற்பவும் அடியார்களுடைய தொகைக்கேற்பவும் அங்கே தேரோடுகின்ற சிறப்பை பார்க்கலாம். அந்த வகையிலே துன்னாலை இந்திரனம்மன் ஆலயத்திலே இன்றைக்கு நடைபெறுகின்ற ரத உற்சவ நிகழ்வு வெகு சிறப்பாக இப்பொழுது நடைபெறுகின்றது. ஆலயத்தை சுற்றி வெளிவீதியிலே இப்பொழுது அம்பிகை ஆலய வாசலில் இருந்து அங்கே தெற்கு வீதி பக்கமாக அங்கே சென்று கொண்டிருக்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி. நேற்றைய தினம் அங்கே சப்பரம் நடைபெற்றது, அதுவும் சிறப்பாக நடைபெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இவ்வளவு நேரமும் தேரானது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற செய்தியை தந்திருக்கின்றோம். அதனை தொடர்ந்து இந்த
புராணங்களிலே இந்த தேர் தொடர்பாக சொல்லப்படுகின்ற விடயம், அதாவது தேர் என்பது எல்லோரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்கள். சிவபெருமான் உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஆணையிட்டார். திரிபுர சம்காரம் என்ற அந்த நிகழ்வு இந்தியாவிலே திருவதிகையிலே நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது, செய்வதாகவும் சொல்லப்பட்டது. ஆகவே இதனை பொறுக்க முடியாத அசுரர்களை தண்டிக்க சிவபெருமான் திருவிழங்கொண்டார். அவர் தேவர்களிடம் கட்டளையிட்டார். அதாவது மூன்று இந்த முக்குணங்களை வைத்துக் கொண்டு அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்த இந்த கைங்கரியத்திலிருந்து நீக்குவதற்காக மூன்று அசுரர்களையும் அழிக்க சிவபெருமான் அவர்களுக்கு தேவர்களுக்கு ஆஞ்ஞையிட்டார். அதாவது பூமியை தேராக்கி நான்கு வேதங்களையும் நான்கு குதிரைகளாக்கி சக்கரங்களாக்கி பிரம்மாவை சாரதியாக்கி சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக்கி மற்ற எல்லா உலக படைப்புகளையும் போர் புரிவதற்கான உறுப்பாக்கி புறப்பட்ட ஆயத்தமாகிக் கொண்டிருந்த வேளையில், இந்த வேளையில் தேவர்கள் என்ன உள்ளூர நினைத்தார்கள். இறைவனை நிந்திக்க அவர்கள் தலைப்பட்டார்கள். இதனை அறிந்த சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணினாலே இந்த மூன்று கோட்டைகளையும் அசுரர்களுடன் சேர்த்து எரித்ததாக புராணங்களிலே சொல்லப்படுகின்றது. ஆகவே திரிபுரவாதிகள் திருவதிகைக்கு தெற்கு.
ஒரு நாள் ஒரு மணித்தியாரமோ 2 மணித்தியாரம் கூத்துக்கு 78 லட்சம் ரூபாய்க்கு பேசி முடிவெடுத்தது. அவதான் சொல்லி மறுத்து.
துன்னாலை பதியுறையும் மித்திரன் கண்ணகி அம்மாளுடைய ஆலயத்திலே வருடாந்த மகோத்சவமானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அன்பான அற்புதமான காட்சியை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரணமம்மா, துன்னாலை பதியுறையும் அம்பிகையே, துன்னாலை பதியுறையும் நாளை பதியுறையும் கண்ணகாதேவியே அம்மா கண்ணகாதேவியே, மித்திரன் கண்ணகாதேவியே சரணமம்மா, தாயே சரணமம்மா. தன்னை மறந்தாள் தன்னாமம் கெட்டாள், தன்னை மறந்தாள் தன்னாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே, தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. மின்னாமல் மக்கள் எல்லோரும் இந்த அம்பிகையின் அருட்பிரவாகத்திலே மூழ்கி திளைப்பதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த தேரானது வடக்கு வீதியிலே வந்து அங்கு அடியார்களுக்கு அருள் பாலிக்கின்ற அந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அம்பிகையானவள் அழகான சிகர தேரிலே அருளை அள்ளி வழங்குவதற்காக இங்கு வடக்கு வீதியிலே வந்து கொண்டிருக்கின்ற அந்த அருமையான காட்சியை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். முன்னே மங்கள உரையானது நாகச பெருமக்கள் அழகான ஒரு அம்பிகையானவள் அந்த தேரிலே ஆரோகணம் இப்பொழுது அந்த சிங்கர தேரானது வீதிவலம் வந்து அடியார் பெருமக்களுக்கு அருள் காட்சி அளிக்கின்ற அந்த அருமையான காட்சியை நாங்கள் சுவாமியே ஈஸ்வரியே
சொல்லிவிடுறோம் மக்களை.
அம்பிகை அடியார்களே, அடியார்கள் ஆகி ஒருவர் தன்னுடைய கை தொலைபேசியை தொலைத்து விட்டார். அந்த கை தொலைபேசியானது இங்கே ஆலய வாசலிலே இருக்கின்றது. தொலைத்தவர்கள் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்பிகை இப்பொழுது தனது இருப்பிடத்தை வைக்கின்றார். அங்கே பச்சைகள் சாத்தி அங்கே இருந்து அம்பாள் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு
மகோத்சவ விழாவிலே தேர் திருவிழாவை உதயகரமாக வேண்டும்.
மனப்பாங்குகள் எல்லாம் வளர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே சமயம் மட்டுமல்ல, சமூகமும் ஒற்றுமையாக திகழ வேண்டும். எனவே சமூகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் மிக பிரபலம் வாய்ந்த கணக்காளர் அனலிங்கம் ஐயா அவர்கள், அவருடைய புதல்வர் நீதிபதி அவர்கள் போன்றவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து மக்களை வழிநடத்துகிறார்கள். ஆகவே துன்னாலை பகுதி மிகச் சிறப்பு வாய்ந்தது, பல கல்விமான்களை தருகிறது. இந்த பகுதி மிக விரைவிலே நன்னீர் கிடைக்க வேண்டும், குழாய் நீர் கிடைக்க வேண்டும். நீர் பற்றாக்குறை இந்த பகுதிக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவையாகும். ஆகவே அந்த விடயத்தில் நாங்கள் எல்லோரும்.